Hi friends, Ishtama Samaikalam சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி பிரியாணி சுவையை மிஞ்சும் வகையில் பச்சை பயிறு சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சை பயிறு எடுத்துக்கலாம். கழுவிட்டு பச்சை பயிறு மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி குறைஞ்சது எட்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். அடுத்த நாள் காலையில் ரெண்டு டம்ளர் அரிசி கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சிடலாம். குக்கரில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே ரெண்டு பச்சை மிளகா நீட்டை வாக்கில் நாலாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை மிளகா வதங்கின உடனே பத்து பல்லு பூண்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாமே நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக புதினா அதையும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். இது வரைக்கும் Ishtama Samaikalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறம் போல் வறுபட்டு வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அஞ்சு நிமிஷம் அப்பப்போ நல்லா இது போல் எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக வறுபட்ட உடனே ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் இப்போ நல்லாவே எண்ணெயில் பொன்னிறம் போல் வதங்கி வந்திருக்கு. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு தக்காளி இதையும் சேர்த்தி நல்லா இது போல் கலந்து விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி இது எல்லாமே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்திருக்கு. சாதமும் பச்சை பயிருக்கும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேன். ஒரு டம்ளர் பச்சை பயிறு, ரெண்டு டம்ளர் அரிசிக்கு அஞ்சு டம்ளர் கரெக்டாக இருக்கும். கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை நல்லா ஒரு கொதி வர்றதுக்கு விட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வருது. ஊற வச்ச பச்சை பயிரை சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் பச்சை பயிறு இப்போ நல்லா ரெண்டு டம்ளருக்கு உப்பி வந்திருக்கு. ஊற வச்ச அரிசியும் சேர்த்திக்கலாம்.
அரிசியும் பச்சை பயிரும் இது போல் தண்ணியில் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்துக்குங்க, தேவைன்னா போட்டுக்குங்க. தண்ணி நல்லா கொதிச்ச உடனே மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். மூணு விசில் வந்தாச்சு. சாதம் நல்லா பக்காவாக ரெடி ஆயிருக்கு. இப்போது சர்வ் பண்ணிடலாம். நீங்களும் இது போல் சத்தான பச்சைப்பயிறு சாதம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கறி சுவையில் சேனக்கிழங்கு வறுவல் பச்சைப்பயிறு சாதத்தோடு சேர்த்து சைட் டிஷ்ஷாக சர்வ் பண்ணிடலாம். சேனக்கிழங்கு வறுவலோட வீடியோ லிங்க் நான் கார்டில் உங்களுக்கு மேலே போஸ்ட் பண்ணுறேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Take care and bye.